சமத்துவம் சமம் அனைவருக்கும் பிடித்த வார்த்தை. வார்த்தை மட்டுமா? அனைவரும் சமம் தானே டீச்சர், அனைவரும் சமம் தானே டீச்சர், அனைவரும் சமம்தான் டீச்சர் என்ற இது கேள்விக்குறியா, ஆச்சரியக்குறியா, இல்லை முற்றுப்புள்ளியா என்ற ஒரு கேள்வியை இந்த தலைப்பும் சரி இந்த சமூகமும் சரி நம் அனைவரிடத்திலும் ஏற்படுத்தி இருக்கும். பேருந்து பயணத்தின் போது பெண் இருக்கையில் ஆண் அமரும் பொழுது, கல்லூரியின் சேர்க்கையின் போது ஜாதி சான்றிதழ் கேட்ட பொழுது, அப்பா தன் மகளுக்கென்று ஒரு முட்டை அதிகமாக வைத்த பொழுது, ஜாதி சான்றிதழ் ஏதோ ஒரு ஜாதிக்காரன் அதிக ஊக்கத்தொகை வாங்கிய பொழுது, மாற்றுத்திறனாளிகள் மாற்று விதமாக பார்க்கப்பட்ட பொழுது, ஏன் வீட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கென சாப்பிடுவதற்கு தனி தட்டு வழங்கிய பொழுது, எல்லோரும் சமம்தானே என்ற ஒரு கேள்வி நம் அனைவரிடத்திலும் கேட்கப்பட்டிருக்கும். எவ்வளவு புழுக்கமானாலும் சரி பூட்ஸ் அணிந்து கொள், எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்லை, கீழ் மேலத்தெரு வழியாகவே பள்ளிக்கு போ, அங்குதான் காலணி அணிந்ததற்காக உன் தாத்தாவை கட்டி வைத்து அடித்தார்கள். என் பாட்டன் காலத்து பாட்டி காலத்து ஜாதி இன்றளவும் அதன் வடிவம் வண்ணம் மாறினாலும் அதன் வரம்புகள் மாறாமல் இன்றளவும் ஒவ்வொருவரின் என் வயதினர் ஒவ்வொருவரின் பெயருக்கு பின்னால் வந்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி சொல்லலாம்? எல்லோரும் சமம்தானே. வாக்கு கேட்டு வந்தவர்கள் தன் வாக்கினால் வென்றவர்கள். செல்வாக்கை பெருக்கிவிட்டு சொல்வாக்கை சுருக்குவதால் கோடிகளில் கடன் வாங்கியவர்களை விட்டுவிட்டு ஆயிரத்தில் கடன் வாங்கிய விவசாயியை அடித்து நொறுக்குகிறது இந்த சமூகம். இதில் என்ன ஆச்சரியம் என்றால், நோட்டு வாங்கி நோட்டாவிற்கு போடும் நாம் பேசும் வியாக்கியானம் தான் வியப்பு. என் ஒத்த ஓட்டால் கட்சி மாறப்போதா காட்சி மாறப்போதா என்று. சரி, ஆணுக்கு நிகர் ஆணும் பெண்ணும் சமம் என கொள்வதால் அறிவு மேலோங்கி வையம் தலைக்குமா. முண்டாசு வீசி முகம் சுளித்து இன்றும் தன்னந்தனியே காத்து கொண்டிருக்கிறார். என் அப்பா சாப்பிட்ட தட்டை அம்மாதான் எடுக்க வேண்டும். பயணச்சீட்டு வாங்கியும் நின்று கொண்டு பயணம் செய்யும் ஆணை பெண்ணும் அந்த பெண்ணை ஆணும் என்று புரிந்து கொள்கிறார்களோ அன்றைக்கு ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவு மேலோங்கி வையம் தலைக்கும். பாவாடை விலகலிலே பக்குவமாய் சில பேர், பேருந்து நெரிசலிலே தெரிந்தும் தெரியாமலும் சில பேர், பாலூட்டும் வேலைகளிலே இவர்களுக்கு பார்ப்பதுதான் வேலை. கொஞ்சம் பயந்து விட்டால் கொண்டாடி தீர்ப்பர். இப்படி பெண் பாதுகாப்பு என்று குரல் கொடுத்தால் ஆடை சுதந்திரம் கலாச்சாரம் என்று அலக்களிப்பர். கடவுளால் இருந்ததால், இல்லை இல்லை கற்சிலைகளால் இருந்ததால் அதுவும் தப்பித்துக் கொண்டன. இப்படி பாலியல் வன்கொடுமைகளும் பட்டினி வயிர்களும் ஏன் பாழும் பட்டினி வயிர்களுக்கும் கிடைத்த தீர்வுகள் எங்கே? இல்லை அதற்கான ஆவணங்கள் தான் எங்கே? இல்லை இல்லை, எல்லோரும் சமம்தானே டீச்சர். சரி, இப்படி சொல்லி பார்ப்போம். ஒரு எல்லோரும் சமம்தானே டீச்சர் என்ற ஒரு கேள்வியை என்னுள் எழுப்பியது எது தெரியுமா? சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. நீ அடுத்தவர்க்கு வழங்கி கொடுத்தால் நீ பெரியோர், இல்லை என்றால் நீ இழிகுலத்தோர் மட்டுமே. எல்லோரும் சமம்தான். எல்லோரும் சமம்தான் என்றால் யார்தான் ராஜாவாக இருப்பது? எல்லோரும் சமம் என்று நினைப்பவன் தான். எல்லோரும் சமம் என்று நினைப்பவன் தான் ராஜாவாக இருக்க முடியும். சரி, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே, எல்லோரும் சமம்தானே டீச்சர்? ஆம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளு. என் நாட்டு மன்னர்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றிகள். யாதும் ஊரே யாவரும் கேளு. நன்றி.